ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமை. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு எதை மையமாக வச்சு வருது அப்படின்னா, வாஸ்துல கிணறு வெட்டுறது அல்லது போர்வெல். இதெல்லாம் முதல்ல வந்து இப்போவுமே தோட்டங்களில் வந்து கிணறுகள்லாம் நிறைய வெட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கும் பொருந்தமானது தானே எல்லாமே. அதாவது மனிதன் வசிப்பிடம், மனிதனை சார்ந்த வசிப்பிடங்கள், மனிதனுக்கு சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடியதெல்லாம் வாஸ்துல கட்டுப்பட்டு வரும். தேவாலயங்கள் வேறு, ஆலயங்கள் வேறு, மனிதனுக்கு வரக்கூடியது வேறு. மனிதனுக்கு வரக்கூடியது வாஸ்துவாக வரும், ஆலயங்களில் வரக்கூடியது ஆகம விதிகளாக வரும். அந்த ஆகமங்கள் வந்து ஆலயத்துக்கு ஆலயம் மாறுபடும். வாஸ்து வந்து மோஸ்ட்லி நம்ம நாட்டுக்குள்ளே எல்லா மாவட்டங்களுக்குமே ஒத்துப்போகும். அப்போ இதில் வந்து ஒரு கிணறு விடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அல்லது போர்வெல் போடுறது அப்படின்றது. பொதுவாக எல்லா பக்கமே போர்வெல் போட்டு நிறைய வேஸ்ட் ஆகி அவங்களுடைய பணம் பூராமே கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷம் பணமெல்லாம் உழைப்பு அந்த பூமியில் வந்தது, அல்லது இவங்களுடைய உழைப்பில் வந்ததெல்லாம் வந்து ஒரு மு முழுமையாக வந்துட்டு ஒரு வீடு வாங்குறது, அல்லது வீட்டில் அல்லது தோட்டத்தில் கிணறு வெட்டி தண்ணி வரல, போர் போட்டு தண்ணி வரல அப்படின்னா அவங்க வந்து அது மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. அது ஒரு சென்டிமெண்ட்டாக கூட போகுது. அப்போ இது இந்த சென்டிமெண்ட்டெல்லாம் வந்து எப்படி அதை ஓரளவுக்கு வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி கொண்டு வர்றது, அது சென்டிமெண்டலாக வந்து அது எப்படி நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகிறது, அது எந்த மாதிரி வந்து நமக்கு அந்த அமைப்புகளை கொடுக்கும், முதல்ல தண்ணி வருமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்து நம்ம செய்யணும். இதுக்கு நம்ம முக்கியமாக வந்து ஒரு நிலம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, அல்லது ஒரு பூமி காணி வாங்குறது அப்படிங்கிறத வந்து தெளிவாக வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்ல ஒரு தசை புத்திகள் நடக்கும்போது வாங்கினோம்னா நமக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகும். ஒரு லாபாதிபதியினுடைய தசை நடக்குது, ஒரு நாலு கூடனுடைய தசை நடக்குது, ஒரு குடும்பாதிபதி அப்படின்னுடைய தசை நடக்குது அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் வந்து பூமி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஒத்து வரும். அப்போ அந்த பூமி வாங்கிடுறோம், தண்ணி பற்றாக்குறை வருது. அப்போ அந்த தண்ணி பற்றாக்குறை வருது அப்படிங்கும்போது தோட்டம் காடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு கிணறு அப்படின்றது ஒன்று வேணும். நாலஞ்சு போர்களை போட்டாலும் அந்த போர்லேருந்து கொண்டு போயிட்டு கிணத்துல தண்ணி விட்டு தான் பாசனத்துக்கு நம்ம வெளியே எடுப்போம். இது வந்து தோட்டத்துக்கு வரக்கூடிய ஒரு முறை. சார், நான் வீடுக்கு ஒரு மூணு சென்ட் தான் வாங்கியிருக்கேன், ஒரு அஞ்சு சென்ட் தான் வாங்கியிருக்கேன், இதுக்குள்ளே வந்து எனக்கு தண்ணி வரணும் அப்படின்னா எல்லா மக்களுக்குமே அது வந்து ஒத்து வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதை நம்ம செய்யக்கூடிய நேரமும், அதாவது அந்த போர்வெல் போடக்கூடிய நேரமும் சரியான நேரத்தில் அமைச்சு சரியான இடத்துல வந்து நம்ம போர்வெல் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தண்ணி வரும். தண்ணி வராமல் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. எல்லா ஜாதகர்களுக்குமே அந்த நான்காம் இடம் அப்படின்றது வேலை செய்யும். எல்லாத்துக்குமே அந்த கடகராசி அப்படின்றது வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். அப்போ அந்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றதா ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும் எந்த ராசியுமே அவருக்கு பகை ராசி கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னால் தான் நமக்கு தண்ணி வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். கண்டிப்பாக ஒரு சென்ட்டு வாங்கி அதில் நான் வீடு கட்டினாலும் அதில் ஒரு போர் போட்டேன்னா எனக்கு தண்ணி வரும் அப்படின்றத நினைவில் இருந்து அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட எண்ணம் ஈடேறும். எப்போவுமே சந்திரன் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார், இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி முக்கால் மணி நேரம் ஓடுனா கூட ஒரு வீட்டுக்கு சரியாக போயிடும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் எடுத்து கொடுத்துரும். அப்போது எல்லாத்துக்குமே தண்ணி வரும். தண்ணி வராத ஒரு இடம் கிடையாது, வீடு கிடையாது, எல்லா பக்கமே இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் கூட குறைய கிடைக்கும், அவ்வளோதான். அப்போ நம்ம போடக்கூடிய நேரம், போர்வெல் போடக்கூடிய நேரம் வந்து சரியான நேரத்தில் உங்களுடைய ராசி, யாருடைய பேரில் வந்து வீடு இருக்கோ அவங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி அந்த நீர் சக்கரம் அப்படின்றத ஒன்று போட்டு அந்த நாளில் நம்ம போர் போடுறதுக்கு நம்மளுடைய பூஜைகளை போட்டு போர் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தண்ணியை கண்டுடலாம். அதாவது தண்ணி இல்லாமல் போகுது அப்படின்றதுக்கான வார்த்தைக்கு இடமே இல்லாமல் போயிடும். சரி, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒரு போர் போடுறோம், அல்லது தோட்டத்தில் ஒரு கிணறு வெட்டுறோம். ஆனால் அந்த கிணறு போர்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்தால் அது வந்து நமக்கு நன்மையை தரும். அந்த இடத்துல போட்டால் தான் வரும். மற்ற இடங்களில் வந்து நமக்கு சொல்லக்கூடியவங்க வந்து ஒரு போர் குழி பார்க்குறவங்க, நீரோட்டம் பார்க்குறவங்க, அல்லது நமக்கு வந்து மானிட்டரிங் செய்யக்கூடிய இன்றைய நவீன கருவிகளை எல்லாம் பார்த்து சொல்கிறவங்க வந்து தென்மேற்கு மூலையில் இருக்குது, வடமேற்கு மூலையில் இருக்குது, அப்படி இப்படின்ற மாதிரியான சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு அந்த தண்ணியை எடுத்தாலும் வந்து அதை பயன்படுத்தப்பட முடியாத ஒரு வகையில் போயிட்டு மாட்டிக்கும். எப்போவுமே அது ஏதோ ஒரு நஷ்டத்தை உருவாக்கிட்டே இருக்கும். தண்ணி வந்து அங்கே மழை தண்ணியாக வரும். ஒரு வடமேற்கில் ஒரு போரை போடுறாங்க, ஒரு கிணறு வெட்டுறாங்க அப்படின்னா தண்ணி நிறையா இருக்கும். ஆனால் அந்த தண்ணி எடுத்து விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த விவசாயத்தில் வரக்கூடிய லாபமும் அந்த தண்ணியில் வரக்கூடிய லாபமும் வந்து இரட்டிப்பு மடங்கான செலவுகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது இந்த அங்கே வரக்கூடிய வருமானம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தை குட்டிகளுக்கு ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் போகிறது, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அல்லது அந்த தோட்டத்தை அல்லது வீட்டை பராமரிக்கிறதுக்கு அந்த செலவுகள்லாம் வந்து பத்தாமல் போகிறது அப்படின்ற மாதிரியான சில இடக்கான இடங்களில் வந்து நம்ம போரோ கிணறோ வெட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து அந்த பாதக செயல்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சரி, அப்போ எங்கெங்கெல்லாம் போடலாம், போர் போடலாம், எங்கெங்கெல்லாம் கிணறு வெட்டலாம் அப்படின்னு கேட்டோம்னா, இது பொதுவாக வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கிணறு வெட்டும்போது ஒரு நல்ல நன்மையான ஒரு அமைப்பை தரும். போர் போடும்போது நல்ல அமைப்பான தரும். பொதுவாக வீடுகளில் போர் போடுறவங்களுக்கு ஒரு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மிக பழமையான ஒரு முறையை நான் சொல்கிறேன். இது வரைக்கும் உண்மையிலேயே சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற வார்த்தைகளை நான் இது வரைக்கும் பயன்படுத்தினதில்லை. இருந்தாலும் இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்தை தான் ஆதி ஸ்மிருதிகளில் எடுத்து சொல்கிறேன். அந்த எடுத்து அதில் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு நுணுக்கங்களெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டில் நீங்கள் போர் போடுறீங்க அப்படின்னா அந்த போர் போடக்கூடியவங்க இந்த நாளில் போர் போடணும் அப்படின்றத நீங்கள் ஒரு அனுமானத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அதற்கான தேதிகளை கூட நம்ம குறித்து கொடுத்துட்ருக்கோம். அதற்கு முன்னால் நீங்கள் வந்து போர் போடணும் அப்படின்னா அந்த தண்ணி ஓட்டம், நீர் ஓட்டம் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணணுன்றதை வந்து உங்களுடைய கையில் ஈஸியாக செக் பண்ணலாம். எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, நல்ல நறுமணமுள்ள பூ, முல்லைப்பூ அல்லது மல்லிகைப்பூ, இது ரெண்டும் தான் வந்து நறுமண பூக்களில் வந்து அதிகமான நறுமணத்தை தரக்கூடிய பூக்கள் இது. அது வந்து மங்களகரமான ஒரு அமைப்பையும் கொண்ட பூவாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு பூவில் ஏதோ ஒரு பூ, முடிஞ்சால் மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க, ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. உங்களுடைய இடம், அதாவது மனை இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு சென்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து இந்த இடத்துல வந்து மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு. இந்த பூமி எப்பவுமே ஒரு நாளாக பங்கிக்கணும். மோஸ்ட்லி இதில் வந்து எந்தெந்த இடத்துல வந்து போர்வெல் போடுறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வந்து அந்த டெஸ்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். மோஸ்ட்லி இந்த இடத்துல தான் வந்து நமக்கு வந்து அதிகப்படியாக போர்வெல்லும் கிணறும் அமைஞ்சதுதான் நல்லது. கண்டிப்பாக இந்த இடத்துல தான் அமையும் அமையும் தண்ணி வராமல் போகவே போகாது. இது ஒவ்வொரு இடம் வாங்கினவங்களுக்கு அது வந்து நம்பிக்கை நிறையா இருக்கணும். அந்த நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு போர்வெல் அமைஞ்சிடும், அதில் தண்ணியும் வந்துடும். அப்போ இது ஒரு ஒரு கிலோ மல்லிகைப்பூ வாங்கிட்டு இது ஏகமாக இந்த இடத்துல பூரா போட்டு விட்டுறீங்க. அப்படியே இந்த இடத்துல வந்து தூவி விட்டுறீங்க. நீங்கள் போர் போடணும்னு நினைக்கிற இடத்துல ஒரு கிலோ மல்லிகைப்பூ வந்து வாங்கி ஒரு நல்ல பௌர்ணமி நாளைக்கு முன்னால் அல்லது வளர்பிறையில் வந்து ஒரு பஞ்சமி திதிக்கு மேலே அப்படியே நீங்கள் ஒரு நாள் எடுத்து ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை நாளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இந்த இடத்துல வந்து ஏரியாவில் அப்படியே பரவலாக தூவி விட்டுறீங்க. பரவலாக தூவி விட்டுட்டு விட்டுறணும். அடுத்த நாள் காலையில் போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட சில இடங்களில் வந்து அந்த பூ வந்து வாடாமல் இருக்கும். மற்ற பூவெல்லாம் சருகாக போயிடும், அப்படியே முழுமையாக வந்து பேப்பர் மாதிரி சருகாக போயிடும். ஆனால் அந்த போர் போடக்கூடிய நீங்கள் நினச்ச இடத்துல நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த மல்லிகைப்பூ வந்து வாடாது, ஒரு முக்கால் தரத்தில் நிற்கும். முழுமையாக வந்து வாடி இருக்காது, ஒரு முக்கால் தரத்தில் வாடி நிற்கும். அது வெயில் காலத்தில் போட்டாலும் அப்படியே இருக்கும், மழை காலத்தில் போட்டால் இன்னும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ இந்த வெயில் காலத்தில் போடக்கூடிய அந்த டெஸ்ட்டு வந்து மிக அருமையான டெஸ்ட்டாக இருக்கும். இந்த சோதனை அப்படின்னு சொல்லக்கூடியது மல்லிகைப்பூ வச்சு நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு பாயிண்ட் கரெக்டாக சொல்லும். ஒரு அரை அடிக்குள்ளே பூ வந்து வாடாமல் இருந்ததுன்னா அதான் உங்களுக்கு பாயிண்ட்டு. இது வந்து இந்த காம்பவுண்டு சோறு ஒட்டி வராமலோ அல்லது இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு பாதிப்பு வராத ஒரு இடத்துல வந்து நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு மார்க் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மார்க்குகளில் வந்து நம்ம மரக்குச்சிகளை அடித்து வைக்கணும். பாலுள்ள மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேப்ப மரக்குச்சியோ ஆலமரக்குச்சியோ அல்லது அரச மரக்குச்சியோ வந்து எந்த இடத்துல உங்களுக்கு அந்த மல்லிகைப்பூ வாடாமல் இருக்கோ அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டை நீங்கள் வந்து குறித்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதற்கப்புறமா வந்து உங்களுடைய பில்டிங் வந்ததுக்கு பின்னால் எந்த இடத்துல நமக்கு வந்து அந்த போர் போட்டால் அந்த நீர் வேதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜல வேதை, பொதுவாக வந்து வாசற்படி முன்னால் இந்த வீட்டினுடைய கார்னரில் பிரம்மஸ்தானங்களில் வந்து அந்த போர் வந்து இடிக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்த செலக்ட் பண்ணுறதுக்காக தான் ஒரு நாலஞ்சு பாயிண்ட் நீங்கள் போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டு உங்களுடைய பில்டிங் வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்ததுக்கு பின்னால் உங்களுடைய பேஸ்மெண்ட்டெல்லாம் போட்டு போர்ட்டிகோ வரைக்கும் கொண்டு வந்தாச்சு, ஸ்டேரெல்லாம் போட்டாச்சு, மார்க் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து அந்த மார்க்கிங்க்கு அப்புறமா வந்து இந்த போர் போட்டுக்கலாம். ஏன்னா முதல்ல எடுத்தோடனே போர் தான் போடுவாங்க. அட்லீஸ்ட் வந்து அந்த பிளானை வந்து இங்கே வந்து அப்ளையாவது பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதாவது வந்து கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாலேயே போர் போட்டுக்கலாம். அந்த கட்டடத்தினுடைய பிளானை வந்து யூட்டிலைஸ் பண்ணிடணும். உள்ளுக்குள்ளே அந்த இடத்துக்குள்ளே வந்து அந்த மேப்பை வந்து ஓரளவுக்கு அந்த மேப்பினுடைய அளவுக்கு வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் போர் போட்டுக்கலாம். அல்லது போட்டுட்டு கூட வந்து நீங்கள் உங்களுடைய மேப்பை வந்து சரி பண்ணிக்கலாம். அப்போ ஒரு நாலஞ்சு பாயிண்ட் வந்து உங்களுக்கு அந்த மல்லிகைப்பூவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாங்கின இடத்துல லேசாக எறும்பு ஊறிட்டு இருக்குது, கரையான் ஏதாவது அரிச்சு அப்படியே வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். எந்த இடத்துல இந்த இடத்துக்குள்ளே வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த கரையான் குழி போட்டுட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க. அந்த கரையான் குழி இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போர் போட்டிங்கன்னா தண்ணி வரும். கரையான் சாதாரணமாக வந்து ட்ரையான இடத்துல மிக வறண்ட இடத்துல போயிட்டு கரையான் வந்து கீழே குழி தோண்டிட்டு போகாது. அதனுடைய பேங்களா அந்த பங்களாவெல்லாம் வந்து கரையான் தோண்டக்கூடிய புற்று அல்லது பங்களா கீழே இருக்கக்கூடிய பங்களாங்கிறது அல்லது எறும்பு தோண்டிட்டு போகக்கூடிய எறும்பு குழி அப்படின்றதெல்லாம் வந்து நீர்த்தாரைகளை குறிக்கக்கூடிய இடம் தான். நமக்கு வந்து அந்த அளவுக்கு உள்ளே இல்லை. ஆனால் அந்த சின்ன சின்ன உயிரினங்களுக்கு வந்து நீர்த்தாரைகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தா, ஏன்னா அதனுடைய ஆக்சிஜன் ஓட்டம் வந்து உள்ளுக்குள்ளே அவங்க குகைக்குள்ளே வந்து ஆக்சிஜன் ஓட்டம் இருக்குன்னு. ஏன்னா அவங்க மேலே வந்து துணுண்டு ஓட்டம் தான் போட்டிருப்பாங்க, அதுக்குள்ளே வந்து காற்று போயிட்டு உங்களுக்கு ஆக்சிஜன் கரெக்டாக கொடுக்காது. அப்போ அந்த நீர் ஓட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அது கிட்டத்தட்ட நூறு அடிக்கு கீழே இருக்கலாம், நூற்றம்பது அடிக்கு கீழே இருக்கலாம். அந்த நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்த தான் வந்து கரையான் குழி தோன்றதும் புத்து கட்டுறதும் எறும்பு வந்து குழி தோண்டி அதனுடைய புற்றை வந்து உள்ளுக்குள்ளே வைக்கிறது அப்படின்றது வந்து இந்த எறும்பு கரையான் குழி எங்கே போட்டிருக்கோ அதுதான் உங்களுக்கு வந்து போர் குழி போடக்கூடிய ஒரு இடம். சார் இது காட்டில் இருக்குது சார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கரையான் புற்று இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக நீரூற்று இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் நீங்கள் கவலை பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. சின்னதாக வந்து சின்ன சின்ன புருடாக கட்டிட்டு வருது கரையான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நீங்கள் கிணறோ போரோ போட்டிங்கன்னா உங்களுக்கு நீர்க்கால் கிடைக்கும்.
இது ரெண்டு டெஸ்ட்டு வந்து நமக்கு வீட்டு மனைகளுக்கு. தோட்டமாக இருக்குது சார், மல்லிகைப்பூவெல்லாம் கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து ஒரு டன்னே வாங்கி குவிக்கணும் போல இருக்குது. அந்த இடத்த வந்து குறிப்பிட்ட இடம் கிட்டத்தட்ட ஒரு எண்பது அடிக்குள்ளே இருந்து நூறு அடிக்குள்ளே தான் போடுவோம். இது வந்து அறுபதுக்கு நாற்பதுனா கிட்டத்தட்ட வந்து ஆறு நான்கு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் ஆகி போச்சு. இதே அறுபது அடிக்கு நாற்பது அடிக்குள்ளே வந்து நம்ம கிணத்துல வந்து ஒரு ஜனமுடையில நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்துடலாம். அங்கேயும் வந்து அந்த மல்லிகைப்பூ டெஸ்ட் வைக்கலாம். அங்கேயே அந்த கரையான் புற்றை வந்து கரெக்ட் பண்ணி நம்ம வந்து போர்வெல் டெஸ்ட் போடுறதுக்கான இடத்தையும் நம்ம செலக்ட் பண்ணி, இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த நீரோட்டத்தை கண்டறியக்கூடிய வழிமுறைகள். இதெல்லாம் வந்து முதுநூல்களில் மூல நூல்களில் நமக்கு சொல்ல சொல்லப்பட்ட மிக மிக பழமையான ஒரு ஒரு கண்டுபிடிப்பை, அரிதான கண்டுபிடிப்பாக கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. அடுத்து பிரதானமாக சொல்லக்கூடியது ஒரு தோட்டமோ அல்லது வீட்டில் கூட வந்து நமக்கு வந்து பெரிய ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் தான் இந்த பசுங்கன்று அப்படின்றது நாட்டு பசுங்கன்று. இப்போதைக்கு அந்த சீமக்கன்று தான் இருக்குது. அந்த பசுங்கன்று அப்படின்னு சொல்லக்கூடியது பிறந்த கன்றுக்குட்டி, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆன கன்றுக்குட்டியை ஒரு முளைக்குச்சி அடித்து ஒரு வடகிழக்கு சாயலாக, அந்த வடகிழக்கு சாயலில் வந்து நம்ம ஒரு முளைக்குச்சி அடித்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நல்ல நீண்ட கயிறு போட்டு கட்டி விட்டணும். ஒரு ஐம்பது அறுபது அடியில் வந்து ஒரு கயிறு வாங்கி கன்றுக்குட்டியை கட்டி விட்டு முளைக்குச்சி அடித்து சென்டரில், அதாவது வந்து நம்ம இந்த பகுதி ஒரு தோட்டம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு அறநூறுக்கு அறநூறு அடி தோட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு எழுநூறுக்கு எழுநூறு அடி தோட்டம், ஒரு ஆறு ஏக்கர் ஏழு ஏக்கர் இருக்குன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு தோட்டம் இருக்குது அப்படின்னு வச்சோம்னா இதில் ஒரு ஐநூறு அறநூறு அடிக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது அடிக்குள்ளே வந்து இங்கே இந்த இடத்துல வந்து சென்டராக ஒரு முளைக்குச்சி அடிச்சுட்டு கண்ணுக்குட்டியை ஒரு ஐம்பது அடி அறுபது அடி கைத்தை வாங்கி கட்டி விட்டோம் அப்படின்னா அதை அப்படியே சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல அடிச்சு விட்டு கண்ணுக்குட்டியை வந்து இப்படி கட்டி விட்டோம்னா இந்த ரவுண்டுக்கு வந்து அது சுற்றிக்கிட்டே இருக்கும். சுற்றி குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே அது வந்து நீர்வாக இருக்கும். அதனுடைய சிறுநீர் கழிக்கக்கூடிய இடம் அப்படின்றது வந்து குறிப்பிட்ட இடத்துல வந்து அடிக்கடி வந்து அது சிறுநீர் போயிட்டே இருக்கும். அந்த நீர் வார்க்கக்கூடிய இடத்துல வந்து அந்த நீர்த்தாரைகள், இந்த கீழே இருக்கக்கூடிய நீர் மட்டம் இழுக்கக்கூடிய இடத்துல தான் வந்து இப்போ குறிப்பிட்ட இடத்துல தான் வந்து அந்த நாய் வந்து அதனுடைய ஏரியாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு அதனுடைய சிறுநீர் அடையாளங்களை வச்சுட்டு போகும். அது மாதிரி ஒவ்வொரு விலங்குமே வந்து அந்த இயற்கைக்கு சார்ந்தே வரும். அப்போ அந்த நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து அந்த கண்ணுக்குட்டி வந்து நீர் விடும். அப்போ அந்த இடம் அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரத்துக்கு கட்டலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு மணிக்கு மேலே வெயில் தாழ வந்து நீங்கள் கட்டி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அடிக்கடி எந்த இடத்துல வந்து அந்த கன்று நீர் விட்டுருக்கோ அந்த இடம் தான் நமக்கு வந்து கிணறு தோன்றதுக்கோ அல்லது போர் போடுறதுக்கோ சரியான ஒரு இடம். நீங்கள் அடுத்து வந்து நீங்கள் ஒரு போர் போகிற நீரோட்டம் பார்க்குறவரோ அல்லது இப்போ இன்றைய நவீன கருவிகளை வச்சு நீங்கள் நீரோட்டம் பார்த்தீங்கன்னாலும் கரெக்டாக அந்த இடத்துக்கு தான் வந்து நிற்கிறது. அப்போ இந்த இடம் தான் வந்து உங்களுக்கு வந்து உச்சபட்சமாக நீரூற்று இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல நீங்கள் வந்து போர் போட்டிங்கனாலோ அல்லது கிணறு வெட்டினீங்கனாலோ உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, வீட்டு தெய்வ வழிபாடு இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து போர் போட வரும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த நான்காம் இடத்து சந்திரன் வந்து உங்களுக்கு சம்மதத்தை தருவார். அழகான முறையில் உங்களுக்கு வந்து நீரூற்றுகளை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்குமே வந்து அந்த பகைமை கிடையாது. சந்திரன் வந்து எந்த ராசிக்கும் பகைமை கிடையாது. அதனால் உங்களுக்கு அந்த தண்ணி வசதி அப்படின்றத வந்து அவர் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. சரி, இது எந்தெந்த இடத்துல இருந்தால் போர்வெல் வந்து நமக்கு எந்தெந்த திசைகளில் இருந்தால் நமக்கு நன்மையை தரும், தீமையை தரும் அப்படின்றதை நம்ம பார்த்துக்கணும். பொதுவாக எல்லா பக்கம் வந்து ஒருத்தர் தென்மேற்கில் போட்டுருவார், வடமேற்கில் போடவும், மேற்கில் போடவும், கிழக்கில் போடவும், குழப்பமும் இருக்கும். எந்த இடத்துல போடுறது நல்லது? மேக்ஸிமம் சொல்லிடுவாங்க வடகிழக்கில் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த வடகிழக்கு மூலையில் போடக்கூடிய போர்வெல் வந்து எவ்வளவுக்கு நன்மையை தரக்கூடிய போர்வெல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு திசைகளையும் போடக்கூடிய ஒரு போர்வெல்லுக்கு எந்தெந்த மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கிழக்கு பகுதி. எப்போவுமே ஒரு வீட்டில் வந்து கிழக்கு பகுதியில் புறவோட பக்கம் தான் அக்ரஹாரமெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு பகுதியில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து கிணறு இருக்கும். எல்லா வீடுகள்லையுமே வந்து உள்ளே நுழையும் பொழுதே வந்து அந்த கிணறை தாண்டி தான் உள்ளே நுழையணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும். மேக்ஸிமம் வந்து கிழக்கு அப்படின்றது வந்து இந்த கிழக்கு பகுதிகளில் வந்து கிணறு அமைஞ்சால் நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கிழக்கு இந்த இடத்துல வந்து கிணறோ போரோ இருந்ததுன்னா நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதை வந்து எந்த விதமான பாதிப்பையும் நமக்கு தராது. இங்கே வரும்பொழுது இது இன்னும் சொல்லப்போனால் இந்த இடத்துல இந்திரனுடைய பாகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இந்திரனுடைய பாகத்தில் நம்ம வந்து கிணறு தோண்டும் போது செல்வ வளங்கள் அதிகப்படியாக மிகுந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த கிணத்துக்கு பின்னால் ஒரு போர் போட்டேன் கெட்டு போயிட்டேன், போர் போட்டேன் பணம் போச்சு, போர் போட்டேன் பொய்யா போச்சு, வீடு கட்டினேன் நம்ம சிரமமாக இருக்குது, வீடு கட்டினேன் நான் என்னால் வந்து முன்னேறவே முடியல அப்படின்ற மாதிரியான உலட்டல்கள்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்தந்த இடத்துல அந்தந்த அமைப்புகள் அமைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ கிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போர் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வரும், கண்டிப்பாக தண்ணி வரும். வராதுன்னு நீங்கள் நீரோட்டம் பார்க்குறவங்களே இங்கே தாங்க நீர் ஊற்றி இருக்குங்கிறதுக்கு நீங்கள் நம்பி போடுங்க. வடகிழக்குகள்லையும் வடக்குலையும் உங்களுக்கு கண்டிப்பாக தண்ணி வரும். அப்போ கிழக்கு அப்படின்றது வந்து செல்வ வளம் அதிகமாக இருக்கும். அடுத்து தென்கிழக்கு வர்றோம் சார், எனக்கு தென்கிழக்கில் தான் வந்து எனக்கு போர் போடுறதுக்கோ அல்லது மற்ற வாய்ப்புகளோ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நூறு சதம் தவறுதலாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெண்களுக்கே உரிதான ஒரு திக்கு அப்படின்னா பெண் தென் தென்கிழக்கு தான். பெண்களுக்கு மிக அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த தென்கிழக்கு தான். அது வந்து கருவறை அப்படின்னு சொல்லக்கூடிய கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய இடம் தென்கிழக்கு. அந்த இடத்துக்கு வந்து அக்கினி தான் அதிதேவதையாக வருவார். அப்போ அந்த இடத்துல கொண்டு போயிட்டு நம்ம போரோவோ அல்லது வேறு ஏதாவது டேங்க், சம்பு, அந்த வா வாட்டர் டேங்க்கு, கீழ்மட்ட வாட்டர் டேங்க்கு, சம்பு, தொட்டி, செப்டிக் டேங்க்கு, போர்வெல் இதெல்லாம் அமைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஒரு ரெண்டு மூணு அபார்சனுக்கு பின்னால் தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதுவும் வந்து அந்த தசைகள் வந்து நல்லா இருக்கும் பொழுது குழந்தைங்க பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது, பிறந்தாலும் அந்த குழந்தைகளுக்கு அவ்வளோ ஒன்று சிறப்பான ஒரு உடல் நலம் அப்படின்றது வந்து இருக்காது. கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து குழந்தை இன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பை வந்து தென்கிழக்கில் நீங்கள் போர் போட்டீங்கன்னா அது தவறுதலாக போயிடும். அப்போ வந்து தென்கிழக்கு நமக்கு ஆகாது. இங்கே வந்து கருக்கள் நாசம் அப்படின்னு சொல்லும். அப்போ வந்து இது வந்து கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல நம்ம போர் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கருநாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது அமையும். அடுத்து வந்து தெற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து நம்ம போர் போடுறது வேஸ்ட். இது வந்து யமன் வாயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யமன் வாயில், சனியும் அந்த இடத்துல வந்து இந்த வாயிலுக்கு பங்கேற்கக்கூடிய கிரகமாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல போடக்கூடியது உயிர்கண்டத்தை உருவாக்கும். அதனால் இந்த இடமும் தவிர்க்கப்பட வேண்டிய இடம். அதுக்கடுத்து தென்மேற்கு அப்படின்னு போட்டோம்னா மனநலம் பாதிக்கும். கண்டிப்பாக மனநலம் பாதிக்கும். அதிலே வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கு முழுமையாக வாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்களை மையமாக வைத்தே வரக்கூடிய. ஏன்னா அந்த இல்லத்துக்கு அரசிகளே அவங்க தான். இல்லத்தரசன் யாரையும் சொல்கிறது கிடையாது, நாட்டுக்கு தான் அரசன். இல்லத்துக்கு அரசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இல்லத்தரசி பெண்களுக்கே முழுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த இதெல்லாம் கொடுக்கும். அப்போ தென்மேற்கில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கு மதிமயக்கம் அல்லது பைத்தியம் அல்லது வேறு மாதிரியான மன சஞ்சலங்களை உருவாக்கக்கூடியது, நோய்களை உருவாக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் வந்து தென்கிழக்கு அப்படின்றது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அங்கேயும் நம்ம போட்டுறக்கூடாது. சம்போ த தண்ணி தொட்டியோ அல்லது வந்து போரோ நம்ம வந்து தென்மேற்கில் போட்டு நம்ம தண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் வாசம் செய்யக்கூடிய பெண்களுக்கு முழுமையாக ஆகாமல் போயிடும். அடுத்து வந்து பார்த்தோம்னா மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கு தெளிவாக இருக்கும். மேற்கு திசையில் வந்து கிணறு வந்து ஓகே அப்படின்ற மாதிரி வரும். மேற்கு திசை அப்படின்றது வந்து தோட்டத்துக்கு நல்லா இருக்கும். தோட்டங்களில் வந்து கிணறு பெரிய கிணறே வெட்டலாம். அது வடமேற்குக்கும் போயிடக்கூடாது, தென்மேற்குக்கும் போயிடக்கூடாது. தென்மேற்கும் வடமேற்கும் ஒதுக்கப்பட வேண்டிய திசைகள், திக்குகள். மேற்கு திசையில் கிணறு இருந்ததுன்னா நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை அதிகமாக கொடுக்கும். இது வந்து வருணனுடைய பாகம். இந்த வருணனுடைய பாகத்தில் வந்து நம்ம கிணறு வெட்டும் பொழுது நல்ல தண்ணீர் வளம் நல்லா இருக்கும், நிறையா இருக்கும். அந்த கிணறு வந்து ஒரு முப்பது அடி நாற்பது அடிக்குள்ளேயே வந்து உங்களுக்கு நல்ல தண்ணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு நூறு அடி நூற்றி இருபது அடி நூற்றம்பது அடிக்குள்ளேயே போர் போட்டோம்னாலும் மேற்கு திசையில் வந்து வருணனுடைய பாகத்தை நம்ம கிணறு வெட்டும் பொழுது போர் போடும் பொழுது நமக்கு தண்ணீர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அடுத்து வந்து வடமேற்கு. இது வந்து இந்த இடத்துல இந்த வீட்லேயோ இந்த தோட்டத்துக்கு சொந்தமான ஜாதகருடைய குழந்தைகளுக்கு மிக கடுமையான பாதிப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வடமேற்கில் ஒருத்தர் போரோ கிணறோ வெட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மன பாதி மனநோய் பாதிப்பு, உடல்நலம் பாதிப்பு, அவங்க ஒரு ஒரு வேளை வந்து அவங்களுக்கு தத்துக்களையும் கண்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து கொண்டு வந்து விட்டுரும். அந்த வடமேற்கில் இருக்கக்கூடிய அமைப்பில் செப்டிக் டேங்க்கும் வரக்கூடாது. இங்கே தான் கொண்டு போய் எல்லாம் உச்சத்தில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த உச்சத்தில் போய் செப்டிக் டேங்க் போட்டு வச்சு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த செப்டிக் டேங்க்குமே இந்த இடத்துல வரக்கூடாது. செப்டிக் டேங்க் தோண்டும் போது இடத்த மூணு பாகமாக பங்கி இதுக்கு கீழே வந்து நம்ம செப்டிக் டேங்க் அமைக்கிற மாதிரி வச்சுக்கணும். நேராக வடகிழக்குக்கும் வந்துடக்கூடாது, வடக்குலையும் மத்திய பகுதிக்கு வந்துடக்கூடாது. அந்த இடத்துல வந்து இந்த மூணாக பங்கி ஒரு வீடு ஒரு இடம் இருக்குது அப்படின்னா இது ஒரு அறுபது அடி இருக்குன்னா மூவிருபது அறுபது அடிக்குள்ள அந்த இருபது அடியை தாண்டி இந்த இடத்துல செப்டிக் டேங்க் வரணும். கொண்டு போயிட்டு கரெக்டாக வடமேற்கே போட்டு வச்சிடுறாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பேராபத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த வடமேற்கில் இருக்கக்கூடிய செப்டிக் டேங்க்கு போர் எல்லாமே கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து வடக்கு பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து குபேந்திரனுடைய வாயில் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த குபேந்திரனுடைய வாயிலில் வந்து நமக்கு வடக்கு பகுதியில் வந்து நமக்கு கிணறு போர் அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ராஜயோகமாக இருக்கும். அதேமாரி வடகிழக்கில் நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். வடகிழக்கில் வடகிழக்கு வடக்குலையும் வடகிழக்கு கிழக்குலையும் நீங்கள் எங்கே வேணாலும் போரோ கிணறோ அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நூறு சதம் வாஸ்து குற்றங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த நீர் அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் அந்த எட்டு திக்குகளையும் வந்து எந்தெந்த இடத்துல எந்த கிணறுகள் வைக்கணும், போர் போடணும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமது வீடு அல்லது தோட்டம் வாஸ்து குற்றம் இல்லாமல் இந்த இடத்துல வந்து சுகமளிக்கும் இடமாகவும் சுகமளிக்கும் மனையாகவும் சுகமளிக்கும் தோட்டமாகவும் நல்ல உயரிய வருமானம், அந்தஸ்து, வயோதிகத்திலையும் வந்து நமக்கு தெளிவான ஒரு ஒரு வறுமை இல்லாத வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.